கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அறிவியல் பத்திரிகையிலே ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. மனித மூளையின் ஆற்றலையும் அதில் உள்ள செல்களையும் ஆராய்ந்தார்கள். ஒவ்வொரு சிறிய செல்லிலும் ஆயிரம் ஆயிரம் தொடர்புகள் பக்கத்து செல்லோடு இருந்தது. அதாவது ஒரு செல் தன்னிடத்தில் உள்ள தகவல்களை அடுத்த செல்லுக்கும் அடுத்த செல் அதற்கடுத்த செல்லுக்குமாக ஆயிரம் வழிகளிலே அது கடத்துகிறது. இப்படி மனித மூளையிலே ஆயிரம் கோடி செல்கள் இருக்கின்றன. அவைகள் தங்களுக்குள்ளே சேமித்து வைத்திருக்கும் தகவல்கள், பரிமாறும் தகவல்களின் எண்ணிக்கையை மொத்தமாக கணக்கிட்டு பார்த்தால் இந்த உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்டு கம்ப்யூட்டர்களிலே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற அத்தனை தகவல்களையும் விட ஒரு மனிதனின் ஒரு மூளையிலே சேமித்து வைத்திருக்கும் தகவல்களும் மூளையின் ஒவ்வொரு செல்லும் மற்றொரு செல்லோடு தொடர்பு கொள்ளும் வேகமும் மிஞ்சுவதாக இருக்கிறது. என்னதான் மனிதன் ஆயிரம் ஆயிரம் கம்ப்யூட்டர்களை புதிய வழியிலே தகவல்களை சேமிக்கும் ஊடகங்களை உண்டாக்கி கொண்டே வந்தாலும் இயற்கையாக தேவன் உண்டாக்கின மனித மூளைக்கு நிகராக ஒன்றையும் அவனால் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் மனித மூளைதான் எல்லாவற்றையுமே உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு தனி மனிதன் தனக்கு தெரிந்தவைகளை வைத்து இத்தனை கம்ப்யூட்டர்களையும் இத்தனை கண்டுபிடிப்புகளையும் உண்டாக்கி விடவில்லை. ஒருவருக்கொருவர் தகவல் பரிமாறிக்கொண்டு தான் தெரிந்தவற்றை மற்றவர்களுக்கு கற்பித்துக் கொண்டு இப்படியாக அறிவியல் வளர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் தேவன் மனிதனை படைக்கும் போது அவருடைய நுணுக்கமான அந்த படைப்பு அதற்கு ஈடாக எதுவும் இல்லை. அது ஒரு மகத்துவமானது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறார்களே, அது மனித மூளை ஒன்றை எப்படி யோசிக்கிறது என்பதை யோசித்து யோசித்து அவர்கள் எழுதுகிற புரோகிராம் அடிப்படையில் செயல்படுகிற ஒன்று. தானாக கம்ப்யூட்டரோ ஒரு ஊடகமோ உண்டாக்கி கொள்கிற ஒன்றல்ல. மனித மூளை எப்படி உண்டாக்குகிறது, எப்படி சிந்திக்கிறது என்பதை வைத்து பல மூளைகள் ஒன்று சேர்ந்து எழுதின புரோகிராம் தான் அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மூளையின் அந்த ஆற்றலை குறித்து ஒருவர் சொல்லும்போது கடவுளுடைய நுணுக்கமான படைப்புகள் அது எப்பொழுதும் போற்றத்தக்கவைகள். அதற்கு இணையாகவோ அதற்கு ஈடாகவோ அதை மிஞ்சியோ நாங்கள் ஒன்றை உண்டாக்கி விடுவோம் என்று மனிதன் நினைப்பதெல்லாம் வெறும் கற்பனை தான். படைக்கும் ஆற்றலை மனித மூளையிலே கர்த்தர் தந்திருக்கின்றார். அதுவும் அவருடைய புரோகிராம் தான் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினஞ்சு பதினாறு, நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. நாம் சங்கீதக்காரன் கர்த்தரின் மகத்துவத்தை உணர்ந்து சொன்ன வசனம்.
அதுதான் உண்மை. கண்டுபிடிக்கும் ஆற்றலையும் சிந்தனைகளையும் கர்த்தர் தராவிட்டால் ஒன்றையும் நாம் கண்டுபிடிக்க முடியாது. எனவே மகத்துவமான படைப்புகளுக்காக நம்மை போஷித்து நடத்துகிற அவருடைய மகத்துவமான கிரியைகளை நினைத்து நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.